இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான ஜோதிட தாள்களை தான் மீன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பயிற்சியானது நடந்திருக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சி நடந்ததுனால எல்லா ராசிக்காரங்களுக்கும் சுக்கிரனால தலையெழுத்து மாறும். அதில் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ சுக்கிர பயிற்சி பலனை மீன ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. இந்த சுக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமீபத்தில் தாங்க நடந்தது. சுக்கிரன் எங்கிருந்து எங்கு மாறி இருக்கிறாரு, அவர் எத்தனை நாட்களுக்கு அந்த ராசியில் இருப்பார் அப்படிங்கிற விவரங்களை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பொதுவாக சுக்கிர பயிற்சியில் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறதையும், அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட ராசிக்கு என்னென்ன விஷயம் நடக்குங்கிறதையும் சொல்கிறேன். எல்லாமே இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ மீன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே ரொம்ப முக்கியமானது தான். நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே வந்து கிரகங்கள் தான். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் நமக்கு சாதகமான இடத்துல இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமான இடத்துல இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்குங்கிறத ஃபஸ்ட்டு நாம் புரிஞ்சுக்கணும். அதன்படி ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த குரு பயிற்சி இதெல்லாம் எப்படி முக்கியமான கிரக பயிற்சியாக கருதப்படுதோ, சுக்கிர பயிற்சியும் அதே போல் ரொம்ப முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. நம்மள நிறைய பேர் சுக்கிர பயிற்சியை சாதாரண பயிற்சியாக நினைத்து அதெல்லாம் கண்டுக்காமையே இருக்கிறோம். ஆனால் சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவதில் ஸ்பெஷலாக சில ராசியில் இருக்கும்போது பலன் நமக்கு வேற மாதிரி கிடைக்கும். அப்படி இப்போ ஸ்பெஷலாக ஒரு ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அதனால தான் சுக்கிர பயிற்சி பலனை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் எந்த ராசியில் வந்திருக்கிறாரு, அதில் ஸ்பெஷல் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போ நடந்த இந்த சுக்கிர பயிற்சினால் எல்லா ராசிக்காரங்களுக்கும் குழப்பங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். அதில் உங்கள் ராசிக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு உஷாராக இருக்கணுங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நம்மளுடைய வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். நம்மளுடைய மனித வாழ்க்கையிலையும் சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. சுக்கிரன் நமக்கு அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு இது எல்லாத்துக்கும் காரணியாக கருதப்படுறாரு. சுக்கிரன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து மாறுவதற்கு 26 நாட்கள் எடுத்துக்குவார். 26 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார்.
சுக்கிரனுடைய நிலையில் மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் தெரியும். அந்த வகையில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக கடந்த மாதம் ஜூன் 29ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ளே நுழைந்திருக்கிறாரு. எல்லாருக்குமே சொந்த இதுனா ரொம்ப ஸ்பெஷல் தான். அந்த மாதிரி சுக்கிரனும் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது. அதனால தான் இந்த சுக்கிர பயிற்சியில் சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் சில ராசிக்காரங்களுக்கும் பிரச்சனை நிறைந்ததாகவும் இருக்கும். அதில் சில ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சியால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பண விஷயத்தில், தொழில் வாழ்க்கையில் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை இந்த 26 நாட்கள் செலுத்த வேண்டும். இப்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வதால் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். கவனமாக இருக்கணுமா இல்லை அதிர்ஷ்டமா அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை வந்து இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பொதுவாக உங்களுக்கு சுக்கிரனால் என்ன நடக்குங்கிறத பொது பலனில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு டீப்பாக என்ன நடக்குங்கிறதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பொது பலனில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மீன ராசிக்காரங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8வது இடத்துல வந்து சுக்கிரன் வந்து இருக்கிறாரு. ஸோ 8வது இடத்துல இப்போ சுக்கிரன் வர்றதுனால உங்கள் ராசிக்காரங்களுக்கு இனி பணம் தொடர்பான விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. பணம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்துக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். பணம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எதையும் பண்ண வேண்டாம். பணனாவே 10 அடி தள்ளி இருங்க, அதுதான் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை யோசிக்கணும். புது விஷயம்லாம் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடாது. அப்படிலாம் செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தான் ஆபத்து வரும். அதனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முதலீடுகள் கூட ஆக்சுவலி செய்வதாக இருந்தால் இப்போ தயவு செய்து செய்ய வேண்டாம். எதை செய்தாலும் உங்களுக்கு நஷ்டம்தான். புல்லை தொட்டால் அது தங்கம் மாறாது. புல்லை தொட்டால் உங்களுக்கு மேலும் மேலும் வந்து அந்த புல்லு கருகி போகும். அந்த மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை இப்போ. அதனால் இந்த சுக்கிர பயிற்சியில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அதாவது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்னடா இப்படிலாம் பயமுறுத்துற அப்படின்னு நீங்கள் சொல்லி கண்டிப்பாக வந்து யோசிக்க வேண்டாம். ஸோ சுக்கிரனால் இப்படி இருக்குன்னு சொல்லியிருக்க, மற்ற கிரகங்களும் வந்து சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்குங்கிற பலனை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. மீனராசி புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீன ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது தான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்பது போல மற்றவர்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் தான் செல்வதுதான் சரி என்று உறுதியாக கூறக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த நடந்த சுக்கிர பயிற்சினால் மனதிடமானது ஒரு பக்கம் அதிகரிக்கும். பயன் தரக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா உங்களுடைய காரியங்கள் தடையே இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். மெயினாக உங்களுக்கு செல்வங்கிறது சேரும். வாகனம் வாங்க நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அத்தனையுமே வந்து கைகூடும். பயணங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு அதன் மூலம் ஆதாயமானது கிடைக்கும். ஸோ பயணங்கள் தாராளமாக இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் செய்யலாம். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி ஓரளவு உங்களுக்கு முன்னேற்றமானது உண்டாகும். மெயினாக நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் லாபங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய பாக்கிகளாக வசூல் செய்ய முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வசூலாகும். அதுக்கப்புறம் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை உங்களுக்கு எழும். அது எழும்போதே வியாபாரத்தில் கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்க. அரசாங்க ரீதியாக முயற்சி பண்ணிங்கன்னா இன்னும் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். இது வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு அவேர்னஸ். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த சுக்கிர பயிற்சியில் உண்டாகும். வேலை பளுலாம் வந்து குறையும். திடீர் நெருக்கடி ஏற்படலாம். அதனால் அதில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பயனற்ற பயணங்கள் உண்டாகும். அந்த மாதிரி பயனற்ற பயணங்கள் உண்டாகும் போது அந்த பயணங்களை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பு வந்து கூடும். அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது உண்டாகும். பிள்ளைகளுடைய செயல்கள் சந்தோஷத்தை தரும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி திருப்தி அடையலாம். எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழலாம். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ திருமண முயற்சிகளில் இறங்கலாம். பெண்களுக்கு மனதில் ஒரு வகையான துணிச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்டபடி செயலாற்றுனீங்கன்னா காரிய அனுகூலம் பெறுவீங்க. அதனால் திட்டமிட்டபடி செயலாற்றுங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியது வரும். புது ஒப்பங்கள் தொடர்பான காரியங்கள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா சாதகமாக முடியும். புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். அதனால் பொறுப்புகள் வரும்போது நிதானம் தேவை. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்க எச்சரிக்கை. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நன்மை தரும். நீண்ட தூர தாள்கள்லாம் நல்ல தகவல்களாக வரும். எதிலும் நிதானம் வந்து தேவை. இல்லைனா உங்களுக்கு கஷ்டம் வந்துடும். அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பது வேகம் பெறும். கல்வியில் வெற்றியானது பெறுவீங்க.
ஆக மொத்தம் இந்த சுக்கிர பயிற்சியில் மற்ற கிரகநிலைகள் அமைந்திருக்கிறத பொறுத்து உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெளிவாக என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.